உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தன்னைத்தானே ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே அஸ்வின் அவர்கள் சிஎஸ்கேக்காக ஏலம் எடுத்திருக்கிறாரு. ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். அது என்ன, அது நேற்று வைரலும் ஆச்சு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பந்தை ஏன் எடுக்கலை, அது கூட ரீசன் இருக்குது. நட்டு எடுக்காததுக்கு கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியல. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓவரால் சிஎஸ்கே செலக்ட் பண்ண ஏலத்தில் எடுத்த டீமு ஒர்த்தான டீமா இல்லையா அப்படின்ற ஒரு அனலைஸும் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீட்டு குழந்தைகள் வந்து ஸ்கூல்லலாம் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்கல்ல, அதே மாதிரி வீட்லேயும் இங்கிலீஷ் பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எங்களால் இங்கிலீஷ் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா Supernova AI spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ கூட இங்கிலீஷில் உங்கள் வீட்டு குழந்தைகளை பேச வைக்க முடியும். அவங்களுடைய அசைன்மெண்ட், ப்ராஜெக்ட் இதுக்கெல்லாம் வந்து support பண்ணும். லிசனிங், ஸ்பீக்கிங், கிராமர், ப்ரொனன்சியேஷன் இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸை தமிழ்லேயே இந்த Supernova AI spoken English course வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளை ப்ராசஸை மானிட்டர் பண்ணி மாதத்துக்கு 2 தடவை டீச்சர் வந்து ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. இது யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. முதல்ல வர 100 பேருக்கு 70% டிஸ்கவுண்ட் ஆஃபரும் இருக்கு. Supernova AI spoken English course மூலியமா உங்க வீட்டு குழந்தைகள் இங்கிலீஷை ஈஸியாக கத்துக்கிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. Ashwin back to CSK. Ashwin வந்து சிஎஸ்கே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாதமே என்னால் கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஜூன் மாதம் ஒரு ஆர்டிக்கல் வந்தது. 2016 வரைக்கும் அஸ்வின் வந்து இந்தியா சிமெண்ட்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ மறுபடியும் ரீஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிஎஸ்கேவினுடைய அகாடமியெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஒரு சில ஒர்க்கு இதெல்லாம் பண்ணும்போது அவர் கண்டிப்பாக இந்த ஐபிஎல்ல சிஎஸ்கேல தான் விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜூன் மாதமே வந்து கெஸ் பண்ணேன். சரிங்களா? எவ்வளோக்கு போவார் அப்படின்றத எப்போ கெஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அஸ்வின் அவர்களுடைய யூடியூப் சேனலில் இந்த மார்க் ஐபிஎல் ஏலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துனாங்க. நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா 24 நிமிஷத்துக்கு அப்புறம் வரும். உலக வரலாற்றிலே என்னைய நானே வந்து ஏலம் விடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லும் போது என்னை ஓவர் ரேட் யாராவது கேட்டிங்கன்னா சம்மடி வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் குஜராத் டீம் வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்ற போது அங்கே வந்து ரஷீத் கான் இருக்காருன்னு சொல்லியிருப்பாங்க. கேகேஆர் செலக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, சுனில் நரேன் இருக்காரு, என்னை பெஞ்சில் உட்கார வைக்க போறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஸோ கடைசியாக என்ன அமௌண்ட் வந்திருக்கும்னா 8.5 கோடின்னு வந்திருக்கும். ஜடேஜாவோட சேர்ந்து நான் போலிங் போட போகிறேன்னு அப்பயே சொல்லியிருப்பாங்க. ஸோ சிஎஸ்கேல ரீஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய ஏலம் மார்க் இன்டர்வியூவில் 8.5 கோடின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டையும் நார்மலாக பேரம் பேசுவாங்கல்ல திருவிழாவில், ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அமௌண்ட்டும் அங்கேயே வந்து சொல்லப்பட்டது. அப்போ 8.5 கோடி கிட்டக்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். 9.75 கோடிக்கு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அஸ்வின் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சேப்பாக்கம் ஸ்டேடியமில் கத்துறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சூப்பராக இருந்துச்சு. அவர் பிகினிங்கில் வந்து சிஎஸ்கே வரும்போது கெயிலெல்லாம் எடுக்கும்போது அப்படி dhoni வந்து நான் சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. அதை மறுபடியும் பார்க்க முடியுன்றது ஹாப்பியாக இருக்குது. ஹர்பஜன் சிங்கையே வந்து திருக்குறள் சொல்ல வச்சு ஃபன் பண்ண நம்ம சென்னை க்ரௌடு கண்டிப்பாக அஸ்வின் அண்ணாவையும் கொண்டாடும். அஸ்வின் அவர்கள் இன்னும் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் சிஎஸ்கேல விளையாண்டதுக்கப்புறம் பிராவோ இருந்த மாதிரி, ஃப்ளெமிங் அவர் இருந்த மாதிரி சிஎஸ்கேவினுடைய மென்டராகவும் தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
பந்தை சென்னை எடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பந்த் வந்து டெல்லியிலேருந்து எல்எஸ்ஜி போயிட்டாப்புல 27 கோடிக்கு வந்து போயிருக்காரு. எல்எஸ்ஜியில் போன தடவை சீசனில் பஞ்சாயத்தில் இருந்துச்சு கேஎல் ராகுலோட ஓனரோட, அவர் வந்து டெல்லிக்கு வந்திருக்காப்புல. ஸோ கேஎல் ராகுல் அப்படின்றவர்களுக்கு 13 கோடி வரைக்கும் சிஎஸ்கே வந்து கேட்டாங்க. ஆனால் 14 கோடிக்கு அவர் வந்து டெல்லி வந்து கைப்பற்றி போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ கேஎல் ராகுல் பந்த் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஜென்ரலாகவே சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் பிளேயர் எடுக்கிறத விட நார்மல் பிளேயரை ஸ்டாராக மாற்றுவாங்க. ஸோ அந்த வரிசையில் பந்த் கேஎல் ராகுல் ரெண்டு பேருமே வராதது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கெய்க்வாடை தான் வந்து இப்போ அடுத்த கேப்டன் மெட்டீரியலை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது ஒருவேளை கேஎல் ராகுல் அவர்களை செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். கேஎல் ராகுல் தொடர்ச்சியாக கேப்டனாக இருக்க போறாரா இல்லை கெய்க்வாடா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேல இருக்கிறதுனால கெய்க்வாடுக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கவும் மாட்டேது. நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது எனக்கு மட்டும் தான் தோணுதான்னு தெரியல, நீங்களும் வந்து சொல்லுங்கள். இப்போ கம்பீர் dhoni க்கும் எப்பயுமே வந்து ஒரு சின்ன ஒரு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ சிஎஸ்கேவுடைய டீமில் வந்து கெய்க்வாட் இருக்காரு. கெய்க்வாட் வந்து T20யில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 123 ரன்லாம் எடுத்திருக்காப்ல. ஜிம்பாப்வேல 2 ரன் இறக்கி விட்டாங்க, அதுலேயும் நல்லா தான் ஆடினாரு. ஆனால் அவரை சவுத் ஆப்பிரிக்கா T20 மேட்சுக்கு சேர்க்கவே இல்லை. ஸோ 4 மேட்ச் இருந்தது, பேக்கப்பாக கூட கூட்டிகிட்டு போகல. அபிஷேக் சர்மா இருந்தாங்க, அப்புறம் சாம்சன் தான் 4 T20 ஆடினாங்க, அவரை பேக்கப்பாக கூட கூட்டிகிட்டு போகல. சரி, டெஸ்ட்டுக்கு அங்கே கூட்டிகிட்டு போனாங்க, ப்ராக்டிஸ் மேட்ச்லாம் ஆட வைக்கிறாங்க, டெஸ்ட்டில் பேக்கப்பாவது வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படிக்கல எடுத்துகிட்டு போனாங்க. அவருக்கு 1 டவுன் சான்ஸ்லாம் கொடுத்தாங்க. கில்லுக்கு அடிப்படும் போது ரோஹித் சர்மா இல்லாதப்ப கெய்க்வாடை டெஸ்ட்டுக்கும் யோசிக்கல. ஒன்று டெஸ்ட்டு விளையாடையாவது வாய்ப்பு கொடுத்துருக்கணும், இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவில் T20 ஆடுறவாவது வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ரெண்டு வாய்ப்புமே கொடுக்கல, பேக்கப் அப்படின்னு கூட யோசிக்கலை கெய்க்வாடை. எனக்கு வந்து தோணுது சிஎஸ்கே பிளேயர்ன்றதுனால கொஞ்சம் ஓர வஞ்சனையாக செயல்படுறாரோ கம்பீர்னு லைட்டாக தோணுது. உங்களுக்கும் தோணுனா சொல்லுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது கெய்க்வாடு இந்த தடவை சிஎஸ்கே கேப்டனாக செயல்பட்டு dhoni யோட கைடன்ஸில் ஒரு கப் அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். கலீல் அவர்களை வந்து 4.80 கோடி கிட்ட வந்து எடுத்திருக்காங்க. கலீல் அப்படின்றவர் வந்து நல்லா தான் போலிங் போடுவார். நம்ம டீமில் சிஎஸ்கேல ஏற்கனவே வந்து ஆஷிஷ் நெஹ்ரா வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இருந்தாங்க. அப்புறம் முஸ்திஃபிகர் ரஹ்மான் அவர் அந்த கட்டர்ஸ், ஸ்லோ பால், யாக்கர்ஸ்லாம் போடுவாங்க. அந்த பேட்டர்னில் கொஞ்சம் கலீல் அகமது அவரால் போட முடியும் அப்படின்றதுனால அவர் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல ரோஹித் சர்மா 2 தடவை, பந்தை, பொலார்டா இப்படி நிறைய பேரை வந்து அவுட் ஆக்கியிருக்கிறாங்க கலீல் அப்படின்றதுனாலையும் ஸோ வந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நட்டுவை வந்து ஏலத்துக்கு அவங்க போவே இல்லை. நட்டு வந்து இப்போ அஸ்வின் அண்ணா இருக்கிற மாதிரி நட்டு அண்ணா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நட்டு ஜட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டாடி இருப்பாங்க. நட்டு பவுலிங் போடும்போதும் பெரிய கைதட்டல் வந்து இருந்திருக்கும். ஸோ நட்டுவை வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து ஏலத்துக்கு போனாங்க. டிசி ஏன்னா அங்கே ஹேமங் பதானி இருக்காப்ல தமிழ்நாட்டு பிளேயரு, ஸோ அவர் வந்து ஏலத்துக்கு போனார். ஆர்சிபி போனாங்க, ஏன்னா அங்கே தினேஷ் கார்த்திக் இப்போ இருக்காரு, ஸோ தமிழ்நாட்டு பிளேயரு. ஸோ இவங்கெல்லாம் போனாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெல்லிக்கு வந்து 10.75 கோடிக்கு வந்து போயிட்டாரு.
ஆனால் சென்னை வந்து ஏலத்திலே எடுக்கலையே, ஒரு ஏலத்துக்கு போக கூட இல்லையே அப்படின்ற வருத்தம் வந்து எனக்கு இருந்தது. ஏன்னா ஆர்சிபி வந்து மிஸ் பண்ணும்போது அவங்க ஃபீல் பண்ணதெல்லாம் பார்க்க முடிஞ்சது ஏலத்தில். அப்படி இருக்கும்போது நட்டும் வந்து பார்த்திங்கன்னா நியூ பாலும் போடக்கூட முடியும், ஃபைனல் ஓவரும் போட முடியும். அப்படி இருக்கும்போது நட்டு பத்திரானாவோட காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்திருக்கும். அப்போ மிஸ் பண்ணாங்க. ஏன்னா 4.8 கோடி கொடுக்குற இடத்துல ஒரு 10 கோடின்றது பெரிய விஷயமே கிடையாது. 10.75 கொடுத்துருக்கலாம். ஏன்னா போன சீசனும் வந்து சூப்பராக போட்டார் நட்டு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரையே பண்ணலையே அப்படின்றது எனக்கு பர்சனலாக வருத்தம்ப்பா, எனக்கு வருத்தம்ப்பா. சுட்டி குழந்தை சாம்கரன் மறுபடியும் சிஎஸ்கே டீம்ல வந்து வந்திருக்காப்ல. இதுக்கு முன்னாடி வந்து 2020-21 வந்து நம்ம டீமுக்காக தான் ஆடினாரு. 2022 T20 world கப்ல மேன் ஆஃப் the series வாங்கிட்டாப்ல. ஃபைனலில் நல்லா போட்டாருன்னு சொல்லிட்டு 18 கோடி கிட்ட பஞ்சாப் எடுத்துட்டு நாங்கள் கேப்டன் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ 2.4 கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்க. சாம் கரன் மாதிரி இன்னொரு ஆல்ரவுண்டர் எடுத்திருக்காங்க, கம்மி பிரைஸ்ல தான் எடுத்திருக்காங்க. ஜேமி ஓவர்டன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேல வந்து 5 பால்ல 20 ரன் அடிக்கணுங்கும் போது நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னாலே தெரியும், செம்மடி அடித்து ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. நல்ல பிஞ்ச் ஹிட்டர். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஸ்விங் பவுலரும் கூட கடைசி நேரத்தில் நல்லா போடுவார். அப்படிங்கும் போது சாம் கரன், ஜேமி ஓவர்டன் ரெண்டு பேரும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை சீசனில் ஓவர்டன் வந்து ஸ்பின்னு நல்லா ஆட முடியக்கூடிய பட்சத்தில் சாம் கரனை விட ஒரு சில மேட்சஸில் ஓவர்டன் வந்து முன்னாடி போய் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சிஎஸ்கேல, எனக்கு என்னமோ தோணுது. சரிங்களா? இப்படி ஒரு 2 பிளேயர் இருக்காங்க. தீபக் சாகரை எடுக்காமல் விட்டாங்களே, எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஏன்னா dhoni யும் தீபக் சாகரும் ரொம்ப ஜிகிரி தோஸ்து. dhoni அவர்கள் வந்து செமையாக திட்டுவார். அதை பார்த்துருக்கோம் ஏற்கனவே. போன ஃபைனலுக்கு முந்தின ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சை விட்டாருன்னு சொல்லிட்டு அவரை திட்டிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தீபக் சாகரும் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, dhoni வந்து நான் ஒரு தடவை ஃபைனலாக ஓவர் போட்டுட்டு இருந்தேன், டெத் பவுலிங் போட்டுட்டு இருந்தேன், நான் ஒழுங்காக போடலை என்னை வந்து சொன்னார், முடி நரைச்சிருச்சுன்னு நான் சொல்கிறத கேட்க மாட்டியா, ஒழுங்காக நான் சொல்கிறத செய், எதையும் ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போனாருன்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி dhoni யை நிறைய முடி வளருங்க, உங்களோட கெரியரோட ஓப்பனிங்கில் அந்த முடி லாங் ஹேர் வச்சுருந்தீங்க, அதே மாதிரி லாங் ஹேர் வைங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஒரு செல்லப்பிள்ளை இவரை வந்து ஏலத்தில் 8 கோடி வரையும் போனாங்க சிஎஸ்கே. ஆனால் 9 கோடி வரையும் போயிட்டு 9.25 அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்னா 8 கோடியில் தான் உள்ளே வந்தாங்க சிஎஸ்கே, அப்புறம் 9 கோடி வரையும் போனாங்க. 9.25க்கு 9.25 கோடிக்கு வந்து மும்பை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ பவுலர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கலீல் இருக்காரு, நம்ம பத்திரானா இருக்காங்க, சாம் கரன் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஜேமி ஓவர்டன், அதை தாண்டி அன்சுல் கம்போஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம பவுலர், ஹரியானா பவுலர்னு நினைக்கிறேன், 10 விக்கெட்லாம் எடுத்திருக்காரு ஒரே இன்னிங்ஸில். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இந்தியா ஏ டீம்லேயும் வந்து நல்லா பவுலிங் போட்டார். ஸோ ஆப்ஷன்ஸ் நல்லா தான் இருக்குது. அதையும் தாண்டி பத்திரானாக்கு ஒரு பேக்கப் வேணும் அப்படின்னா நாதன் எலிஸ் இருக்கார். அவர் இது வரைக்கும் ஓவரால் பிக் பேஷ்லேருந்து எல்லா லோக்கல் மேட்ச் எல்லாத்தையும் சேர்த்து ஓவரால் T20யில் மட்டும் 168 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. நல்ல ஸ்லோ பால் போடுவார், கட்டர் போடுவார். பத்திரானாக்கு பதிலாக ஒரு சில மேட்சஸ் வந்து நம்ம குவாலிஃபை ஆகிட்டோம் அப்படின்னா பத்திரானாக்கு பதிலாக எல்லிஸ் ஆடவும் வாய்ப்புகள் இருக்கிறது.
ராகுல் திரிபாதி அந்த ராயுடு மாதிரியே ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. ஸோ ராயுடுக்கு பதிலாக வந்து உத்தப்பா வந்தாங்க, மொயின் அலி வந்தாங்க, ரஹானே வந்தாங்க, இவங்க எல்லாம் வந்துட்டு போனாலும் அந்த ஒன் டவுன் பிளேஸ்க்கு ராயுடுமா யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது 33 வயதில் திருப்பாத்தியை வந்து தூக்கியிருக்கிறாங்க. நீங்கள் திருப்பாத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 கேகேஆருக்கு டீமுக்காக ஆடினார், ஒன் டவுன் தான் ஆடினார். நம்பர் 3ல் 397 ரன் அடித்தார். அதுக்கப்புறம் 2022 எஸ்ஆர்ஹெச் எடுத்துட்டாங்க. அந்த 2022 எடுக்கும்போது ஒரு 413 ரன்னு வந்து எடுத்தார். ஆனால் அதுக்கப்புறம் 2023 கம்மி ஸ்கோர் தான், அதாவது 200 சம்திங் தான் எடுத்தார். 2024 6 மேட்ச் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க டீமில் வந்து அபிஷேக் சர்மா இருக்காரு, ஹெட் இருக்காரு, கிளாஸை நல்லா ஆடுறாரு, நிதிஷ்குமார் ரெட்டி நல்லா ஆடுறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக கொடுத்தாங்க. அப்போ அந்த ஹங்கர் இருக்கும், அந்த ஹங்கரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேலண்டான கிரிக்கெட்டரு. அது மட்டும் இல்லாமல் 3.4 கோடி கிடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அவருடைய அந்த ஹங்கர் பசி வந்து ஹைதராபாத்துக்கு எதிராக ஒரு மேட்ச்சு செம்மடி அடித்து ஜெயிச்சு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்பர் 3 எனக்கு தெரிஞ்சு திருப்பாத்தி ஆடுறதுக்கு தான் சிஎஸ்கே டீமுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தீக்ஷனா தான் ஆடிட்டு இருந்தார். ஆர்ஜே பாலாஜி கூட சொல்லுவாப்ல தீக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாட்டு பாடுவார். ஸோ அந்த தீக்ஷனா வந்து ஒரு சில நேரங்களில் இன்ஜுரியெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றதுனாலயா என்னன்னு தெரில. தீக்ஷனாக்கு பதிலாக நூர் அகமதை குஜராத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு ஆர்டிஎம்ல 5 கோடிக்கு கேட்டாங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக 10 கோடின்னு சொல்லிட்டு நூர் அகமதை வாங்கிட்டாங்க. ஸோ ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வேணும் அப்படின்றதுக்காகவும் சென்னையில் வந்து நீங்கள் யோசித்து பாருங்கள், நூர் அகமது, அஸ்வின், ஜடேஜா 3 பேரும் சேர்ந்தா எதிர் டீமை மூஞ்சிலே குத்தலாம். அதனால வந்து நூர் அகமது வந்து எடுத்துட்டாங்க. சாண்டரை வந்து எடுக்கலை, தீக்ஷனாவும் எடுக்கலை. அதற்கு பதிலாக நூர் அகமது போயிருக்கிறாங்க ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னராக. எப்படி வந்து குஜராத்துக்கு வந்து ஒரு ரஷீத் கான் இருக்கிற மாதிரி நூர் அகமது சென்னைக்கு இருப்பார் என்று நம்புகிறேன். அதே மாதிரி கோர் பிளேயரை வந்து ரீடைன் பண்ணுறதுல ரொம்ப துடிப்பாங்க சிஎஸ்கே டீம். இந்த தடவும் அதே மாதிரி கான்வே அவர்களையும் ரச்சின் ரவீந்திரா அவர்களையும் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஃப்ளெமிங் உள்ளே இருக்கும்போது அவங்கள எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கான்வே சிஎஸ்கே டீமுக்காக சூப்பராக ஆடி இருக்கார் இது வரைக்கும். போன தடவை சீசனில் கான்வே இல்லாததை நம்ம மிஸ்ஸும் பண்ணோம். ஸோ கான்வேயும் சரி ரச்சின் ரவீந்திராவும் சரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பிச்சர்ஸில் ரொம்ப நல்லா ஆடுறாங்க, ஸ்பின்னும் நல்லா ஆடுறாங்க. ரச்சின் ரவீந்திரா வந்து வேர்ல்டு கப்பில் நிறைய ஸ்கோர் அடிச்சிருந்தாரு. இப்போ டெஸ்ட் மேட்ச் வரும்போதும் வந்து பெங்களூரில் ஒரு 100லாம் அடிச்சிருந்தாரு. கான்வேவும் நல்ல ஃபார்மில் இருக்கிறதுனால கான்வே இல்லைனா ரச்சின் ரவீந்திரா இவங்க 2 பேரில் தான் ஒரு ஓப்பனர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஒரு சில மேட்சஸ்க்கு வந்து இப்படி மாற்றி மாற்றி வந்து சான்சஸ் வந்து கொடுப்பாங்க, இப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இந்த ஏலத்தில் 10 கோடிக்கு மேலே மேக்ஸிமம் போகவே இல்லை. எல்லாமே வந்து ரீசனபிளான அமௌண்ட்டில் தான் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹங்கர் இருக்கக்கூடிய கிரிக்கெட்டரு, மற்ற இடத்துல சோபிக்காத கிரிக்கெட்டரை கூட்டிகிட்டு வந்து சோபிக்க வைக்கிறது. எப்படி துபேவை சோபிக்க வைத்தார்களோ, ரஹானாவை சோபிக்க வைத்தார்களோ, வாட்சனை சோபிக்க வைத்தார்களோ, அது மாதிரி தான் எப்பயுமே சிஎஸ்கேல dhoni வந்து மாஸ்டர் பிளான் போட்டு பண்ணுவாப்ல. அதே மாதிரி இந்த தடவையும் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பேக்கப் வச்சுக்கிறாங்க. இப்போ கான்வே இருக்காரா, கான்வேக்கு பதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரச்சின் ரவீந்திரா. திருப்பாத்தி இருக்காரா, அவருக்கு பதிலாக வந்து ஹோடாவும் இறங்கி ஆட முடியும், விஜய் சங்கரும் ஆட முடியும். அதே மாதிரி தூபேக்கு பதில் விஜய் சங்கர் இருக்காப்ல. சாம் கரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜேமி ஓவர்டன் வந்து இருக்காரு. பத்திரானாக்கு பதிலாக எல்லிஸ், ஒருவேளை பத்திரானாக்கு ரெஸ்ட் கொடுக்கும்போது எல்லிஸ் ஆட முடியும். கலீல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முகேஷ் குமார் இருக்காப்ல. ஏற்கனவே அவரும் left arm spin fast bowler, swing பண்ணுவார் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். அதே மாதிரி குஜர்ப்னீத் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் தாடிலாம் வச்சுட்டு ஒருத்தர் இருக்காரு, சிங்கு, அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு மூவ் ஆனவர். ஸோ அவரும் இருக்கார். ஸோ எல்லா பிளேயருக்குமே ஒரு பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கேல வச்சுருக்காங்க. வேற லெவல். எப்பா அப்போ சிஎஸ்கே டீமில் மைனஸே இல்லையாப்பா? முரட்டுத்தனமான டீமுன்ற ஸ்டைலில் தான் சொல்லியிருக்கேன். அப்போ மைனஸே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பேக்கப் விக்கெட் கீப்பர் அப்படின்றவங்க dhoni க்கு பதிலாக யாருமே இல்லை. கான்வே வேணால் கீப்பிங் பண்ண முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன் தான். அவரும் ஃபாரின் பிளேயரு. அப்போ திடீர்னு காயம் ஏதாவது ஏற்பட்டால் யார் வந்து கீப்பர் பண்ணுவா? ஏன்னா ஏற்கனவே அவருக்கு காலில் தலை dhoni க்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது கான்வே ஆடாத ஒரு மேட்ச்சில் யார் போய் கீப்பிங் பண்ணுவா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஞ்ச் ஹிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சாம் கரனாக இருந்தாலும் ஜடேஜாவாக இருந்தாலும் சம்மடி அடிக்கிறது, ஒரு 5 பால் 20 ரன் அடிக்கிறது. இப்போ ரமன்தீப் சிங்லாம் வந்து அடிக்கிறாரு, பொலார்ட்லாம் வந்து அடிப்பார் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா நம்பர் 7 நம்பர் 8லனா dhoni இருக்காரு. அதை தாண்டி வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் வந்து இருக்கு. அதே மாதிரி அதில் ஒரு யாரையாவது எடுத்துக்கலாம். போன தடவை கூட ஒரு பிளேயரை வந்து எடுத்தாங்க, ரைனா மாதிரி இருந்தாப்புல பிளேயர் ரிஷ்வின்னு நினைக்கிறேன். அது மாதிரி யாரையாவது எடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அது எடுக்கலை. அது ஒரு சின்ன மைனஸாக தோணுது. பவுலிங்லேயும் இன்னும் ஒரு தவிர ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாமா? நட்டு எடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கம்ப்ளீட் ஆயிருக்கும். அது மிஸ் பண்ணது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. அந்த டவுட் உங்களுக்கு இருக்கான்னு வந்து சொல்லுங்கள். இப்போ வெங்கடேஷ் ஐயர் வந்து 1000 ரன்னுக்கு மேலே தான் அடிச்சிருக்காரு. ஓவரால் ஐபிஎல்ல ஒரு 50 மேட்ச் ஆடி இருக்கிறாரு. அவர் இது வரைக்கும் அதிகபட்சமாக 8 கோடிக்கு தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த தடவை 23.75 அரௌண்ட் ஒரு 24 கோடிக்கு எடுத்திருக்காங்க. அவர் T20ல இந்தியாவுக்காகவும் நிறைய ஆடலை. அப்படி இருக்கும்போது இவ்வளோ காஸ்ட்டுக்கு அவர் ஒர்த்தா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கொஷின் மார்க் பெருசாக இருந்தது, ஷாக்கிங்காக தான் இருந்தது. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ஒரு சில பிளேயருக்கு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவருக்குன்னே வச்சுப்போமே, இது வந்து நான் கேள்விப்பட்டது தான், இது எனக்கு அஃபிஷியலாக தெரியாது. இவர் வந்து இப்போ உங்களுக்கு 10 கோடி தான்ப்பா நீ ஒர்த்து, 15 கோடி தான்ப்பா நீ ஒர்த்துன்னு சொல்லிட்டு மிச்ச காசை அங்கே இருக்கிற மேல் ஆட்கள் இருப்பாங்கள்ல, மேலே இருக்கிற ஒரு சிலர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பங்கு பிரித்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஸோ இதை பார்க்கும்போது அதுவாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. இது எனக்கு தோன்ற விஷயம்தான். உங்களுடைய ஒப்பீனியன் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நம்ம டீமுடைய 11 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.